தூத்துக்குடியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு ஸ்டெர்லைட் காப்பர் நிறுவனம் நிவாரண உதவிகளை வழங்கியது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு கனமழை பெய்தது. இதனால் ஏற்பட்ட வெள்ளத்தால் பெரும் சேதம் ஏற்பட்டது. பல பகுதிகளில் குடியிருப்புகளை சூழ்ந்த வெள்ளத்தால் மக்கள் தங்கள் உடைமைகளை இழந்தனர். அதிக உயிர் சேதமும் பொருட்சேதமும் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மக்களுக்கு நிவாரண உதவிகளை ஸ்டெர்லைட் காப்பர் நிறுவனம் வழங்கி வருகிறது. சேலை, வேட்டி, துண்டு, போர்வை, அரிசி, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, வத்தல் பொடி, சீரகம், கடுகு, மிளகு, மஞ்சள் பொடி, வெந்தயம், ஹமாம் சோப், சீனி, பேஸ்ட், பிரஷ், பிஸ்கட் உள்ளிட்ட மசாலா பொருட்கள் மற்றும் சில்வர் தட்டு, டம்ளர் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. தூத்துக்குடி மாநகரில் திரு வி க நகர், இந்திரா நகர் பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்று நிவாரண உதவிகளை ஸ்டெர்லைட் ஆலை முதன்மை இயக்க அலுவலர் சுமதி வழங்கினார். உடன் தலைமை தகவல் தொடர்பு தலைவர் மீரா ஹரிதாஸ், சமுதாய வளர்ச்சி பிரிவு தலைவர் சுந்தர்ராஜ் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் ஸ்டெர்லைட் முதன்மை இயக்க அலுவலர் சுமதி கூறுகையில், இதுபோன்ற பேரிடர் சமுதாய காலத்தில் பல்வேறு உதவிகளை ஸ்டெர்லைட் காப்பர் நிறுவனமானது கடந்த 6 வருடங்களாக செய்து வருகிறது. தற்போது நடைபெற்ற பேரிடருக்காக சுமார் 5 கோடி ரூபாய் ஒதுக்கி பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத பகுதிகளில் 1 லட்சம் உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் தண்ணீர், பிரெட், மருத்துவ பொருட்கள் உட்பட 10,000 கிட்கள் பல்வேறு பகுதிகளில் வழங்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இன்றைய தினம் ஒரு குடும்பத்துக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான 2500 ரூபாய் மதிப்புள்ள 15,000 கிட் பேக்குகள் வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இதன் மூலம் திருப்தி அடைந்துள்ளனர். அதன் மூலம் எங்களுக்கு மன திருப்தி. மக்கள் பழைய நிலையை அடைய வேண்டும் என கடவுளை பிரார்த்திப்பதாக குறிப்பிட்டார்.
பெருமைக்காக சொல்லலை, ஆனா ஃப்ளட்டுன்னு தெரிஞ்ச அடுத்த நாள் நம்ம வந்து களத்துல நின்னோம். அடுத்த நாள் நம்ம ஸ்டெர்லைட் காப்பர் களத்துல நின்று சாப்பாடு பொட்டலங்கள் எங்கெல்லாம் மக்கள் வந்து போக முடியலையோ, வெளியில வர முடியலையோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்து, போட்ல கொண்டு போய் கொடுத்து, போட்டை அனுப்பிச்சு அவங்கள ரெஸ்கியூ பண்றது, இந்த மாதிரி வேரியஸ் நம்ம நிறைய சர்வீசஸ் வந்து அந்த இம்மீடியட்லி ஆஃப்டர் ஃப்ளட்டு ஒரு 3 நாளைக்கு நம்ம தொடர்ந்து செய்தோம்.